ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, உன் வாராகி அருளை பெற்ற நீ ஒவ்வொரு நாளும் தினமும் நீ தவிக்கிறாய். என் கண் முன்னேதான் உன்னை வைத்து பார்த்து கொண்டு இருக்கிறேன். என் அருள் உனக்கு என்றும் உண்டு. நீ தேடி சென்ற காலம் போய் அனைத்தும் உன்னை தேடி வரும் காலம் வந்துவிட்டது. காத்திரு, நேரமும் வந்துவிட்டது. கவலைக்கு இனி இடம் தராதே. மனம் தளராமல் இரு. நீ எவ்வளவு நாள் எதற்காக காத்திருந்தாயோ அது இப்போதே நிறைவேற்றி தரப்போகிறேன். நான் உனக்கு துணையாக இருப்பேன். நல்லதே நடக்கும். உன் கண்ணில் எப்பொழுதும் கண்ணீர் வந்தாலும் அதை துடைத்து உன் கஷ்டத்தை போக்க உன் வாராகி உள்ளேன் என்பதை மறக்காதே. என்னை எந்த வடிவத்திலும் நீ வழிபடலாம். அனைத்து வடிவத்திலும் இருப்பவன் நான். நீ என் கையில் உள்ள பொக்கிஷம். உன்னை உன்னை பயமுறுத்தும் எந்த விஷயமும் எந்த விஷயமும் உன்னை நெருங்காது. கவலைப்படாதே. உன் கவலை என்னை என்னவென்பது எனக்கு தெரியும் தங்கமே. உன் கவனம் என்னை பற்றி மட்டுமே இருக்கட்டும். நான் உன்னை சரி செய்வேன் தங்கமே. உன்னை எப்பொழுதும் இந்த வாராகி பார்த்து கொண்டே இருக்கிறேன். உன்னை கவலையிலிருந்து வெளியே கொண்டு வர அனைத்து முயற்சிகளையும் எடுத்துக்கொண்டே இருக்கிறேன். நிச்சயமாகவே உன் கவலையிலிருந்து உன்னை வெளியே கொண்டு வருவேன். உன் பயம் இனி தேவை கிடையாது. உன் வாழ்க்கையில் நீ செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்ட அனைத்தும் உனக்கு கிடைக்கும். உன் வாழ்க்கையை நீ என்னிடம் ஒப்படைத்து இருக்கிறாய். இந்த வாராகி நிச்சயமாக உன்னுடைய அனைத்து பிரச்சனையிலுமிருந்து உன்னை காப்பாற்றி சரி செய்து உன்னை ஒரு நல்ல எதிர்காலத்தை உருவாக்கி தருவேன். நிச்சயமாக கவலைப்படாமல் இரு. எப்பொழுதும் உன் கூடவே இருந்து உன்னை காவல் காக்கும் வாராகி நான். ஜெய் வாராகி.